மற்றொரு மகாபாரத கதையில உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷங்க. இன்னைக்கு நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா சகாதேவனை பத்தி தாங்க பார்க்க போறோம். சகாதேவனை பத்தி பல இடங்கள்ல சொல்லப்பட்டிருக்கும், பல இடங்கள்ல சொல்லப்படாமலும் இருந்திருக்கும். ஆனா இந்த சகாதேவனுக்கு அப்படி என்ன மகிமை இருக்கு, அப்படி என்ன ஒரு திறமை இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் பஞ்ச பாண்டவர்கள் ஐவரை எடுத்துக்குவோம். ஐவர்ல ஃபர்ஸ்ட் தர்மன். தர்மனுக்கு அவன் தர்மத்தில் சிறந்தவன். எந்த ஒரு தீய வழியிலேயோ அதர்ம வழியிலேயோ அவன் செல்ல மாட்டான். அடுத்ததாதான் பீமன். பீமனை பொறுத்த வரைக்கும் என்ன திறமை அவனுக்கு இருந்துச்சு அப்படின்னா கதை யூஸ் பண்றதுல அவன் ரொம்பவே கை தேர்ந்தவனா இருக்கான். அடுத்து அர்ஜுனன். அர்ஜுனனை பொறுத்த வரைக்கும் வில் வித்தையில அவன் ரொம்பவே கை தேர்ந்தவனா இருக்கான். கடைசி நகுலனை பொறுத்த வரைக்கும் ஒரு மலைத்துளி விழுந்து அடுத்த மலைத்துளி விழுவுறதுக்குள்ள நகுலன் அவ்வளவு வேகமா குதிரை, அதாவது தேரை ஓட்டி செல்லக்கூடிய திறமை அவனுக்கு இருந்துச்சு. அதே போல சகாதேவனுக்கு என்ன இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இந்த சகாதேவன் யாரு அப்படின்னா பஞ்ச பாண்டவர்கள்ல ஒருவன். மாந்திக்கும் பாண்டுவுக்கும் பிறந்த பையன். நமக்கு வந்து அந்த கதை தெரியும். குந்தி வந்து ஒரு வரம் வாங்கியிருப்பான். அந்த வரத்தை மாந்திக்கு சொல்லி கொடுத்து அந்த மாந்தி வந்து அந்த கடவுளை நினைச்சு வேண்டும் போது நகுலனும் சகாதேவனும் இரட்டை பிறவிகளா வருவாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நகுலனுக்கு அந்த திறமை இருந்துச்சு, சகாதேவனுக்கு என்ன திறமை இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இப்ப நம்ம எங்க இருக்கிறோம்னா, இப்போ வந்து பாண்டு வந்து ஆஹ் எனக்கு வந்து அரியணை வேணாம், நான் வந்து ஒரு முனிவருடைய சாபத்துக்கு ஆளாயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வனவாசம், தன்னுடைய இரண்டு மனைவிகளோட வனவாசம் வந்துடுறாரு. வந்த இடத்துல என்ன நடக்குதுன்னா ஒரு சிறு தவறு மூலியமா அவர் இருக்கக்கூடிய இறக்கக்கூடிய தருவாயில இருக்கிறாரு. அப்ப தன்னுடைய பிள்ளைகள் எல்லாத்தையும் கூப்பிடுறாரு. பசங்களா வாங்க, நான் இப்ப இறக்க போறேன். நான் இறந்ததுக்கு அப்புறம் என்னுடைய உடல்ல ஒரு பாகத்தை, ஏதாவது ஒரு பாகத்தை எடுத்து சாப்பிட்டுருங்க, முக்காலத்தையும் அறியும் திறன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. எல்லாருமே அஞ்சு பேரும் இருக்கிறாங்க. இத சொல்லும் போது ஒருத்தர் ஒட்டு கேட்கிறாரு. யாரு? நம்மளுடைய கதை நாயகன் கிருஷ்ணர். கிருஷ்ணர் ஒட்டு கேட்கிறாரு, மரத்துக்கு பின்னாடி இருந்து ஒட்டு கேட்கிறாரு. தன்னுடைய அப்பா வந்து என்ன சொல்றாரு, ஐந்து பசங்கள்கிட்ட என்னுடைய உடம்புல இருந்து ஏதாவது ஒரு ச சதையோ ஏதோ ஒண்ணு எடுத்து பிச்சு சாப்பிட்ருங்கப்பா, உங்களுக்கு முக்காலத்தையும் அறியும் சக்தி கிடைக்கும். அது உடனே இறந்து போயிடுறாரு சொல்லிட்டு இறந்து போயிடுறாரு. உடனே கிருஷ்ணன் வேக வேகமா வந்து, ஏன் அவன் இறந்து போற டைம்ல, இறந்து போற நேரத்துல புத் புத்தி பிசகி போச்சு, ஏதோ வளர்றான், அப்படிலாம் செய்யாதீங்க, அப்படி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு தோஷம் வந்துரும் அப்படின்னு சொன்னோடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு மத்த நாலு பேர் யாரு, தர்மன், பீமன், ஆஹ் அர்ஜுனன், நகுலன், இவங்கெல்லாம் எதுவுமே செய்யல. இவங்க என்ன பண்றாங்க, தன்னுடைய அப்பாவான பாண்டுவுக்கு இறுதி சடங்கு செய்யறதுக்காண்டி விறகு எடுக்க போகிறாங்க. வாங்க போய் விறகு எடுத்துட்டு வரோம் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க.
கூட்டிட்டு போறப்ப என்ன நடக்குது அப்படின்னா, சகாதேவனை என்ன சொல்லிடுறாங்க, இது காடு தானே, வேற விலங்குகள் வந்து உங்க அப்பா வந்து எதுவும் கடிச்சு இழுத்துட்டு போகாம நீ நின்னு பாத்துக்கோ, நாங்க போய் காட்டுல விறகு பொறுக்கிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சு பேரும் போறாங்க. சகாதேவனும் நின்னு நின்னு பாக்குறான், ஒருத்தரும் வர்ற மாதிரியே தரல. அவனும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பாக்குறான். ஒரு கட்டத்துல என்ன பண்ணிடுறான், தன்னுடைய அப்பாவுடைய கையில இருந்த ஒரு சின் சுண்டு விரலை பிச்சு சாப்பிட்டுறான். சாப்பிட்டுட்டு ஒண்ணும் தெரியாத பிள்ளை மாதிரி பக்கத்துல நின்னுக்கிட்டான். இவங்களும் வந்து போறாங்க, விறகு தூக்கிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. எல்லாருமே அவ்வளோ விறகு தூக்கிட்டு வராங்க. ஒருத்தவங்களுக்கு இறுதி சடங்கு செய்யணும்னா எவ்வளோ விறகு வேணும், அஞ்சு பேரும் ஆறு பேரும் சேர்த்து விறகு தூக்கிட்டு வராங்க. அஞ்சு பேரும் விறகு எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. விறகு எடுத்துட்டு வந்தாங்க. நம்ம சும்மா ஒரு சொம்ப தூக்கி வச்சாலே நம்ம எல்லாம் எவ்வளவு என்ன சும்மா வேலை சொல்ற அப்படிங்கிறமா, அவங்க விறகு தூக்கிட்டு வரவங்களுக்கு எப்படி இருக்கும். அதனால அஞ்சு பேரும் என்ன பண்றாங்க, அந்த விறகு கட்டையை கீழே போடும்போது அந்த விறகு கட்டை கீழே போடும்போது அம்மா அப்பா அப்படின்னு சொல்லி போடுறாங்க. கிருஷ்ணனும் அதே மாதிரி என்ன பண்றாருன்னா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அப்பாடா அப்படிங்கிற மாதிரி சொல்லி விறகு கட்டை தூக்கி போடுறாரு. சகாதேவனுக்கு கோவம்னாலும் கோவம், அவ்வளோ கோவம். கிருஷ்ணனை தனியா கூப்பிட்டு இங்க வா, அவங்கெல்லாம் விறகு தூக்கிட்டு வந்தாங்க சரி, அவங்கெல்லாம் அசந்து போய் விறகு போடுறது சரி, நீ எங்க விறகு தூக்கிட்டு வந்த, விறகு உன் தலைக்கு மேல அரடிக்கு மேல பறந்துதானே வந்துச்சு, என்னமோ நீ அசந்து போய் போட்ட மாதிரி சொல்ற, அசந்து போய் தூக்கிட்டு வந்த மாதிரி சொல்ற அப்படிங்கவுமே கிருஷ்ணனுக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. ஏய் என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு சகாதேவனை தனியா கூட்டிட்டு போறாரு. இங்க வா, நீ என்ன பண்ண முத சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்கிறான். நான் ஒண்ணும் பண்ணலையே, அப்புறம் எப்படா உனக்கு தெரிஞ்சிச்சு அப்படிங்க. ஆமா எங்க அப்பாவோட விரலை பிச்சு தின்னுட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். ஏன்டா இப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இந்த விஷயம் உனக்கும் எனக்கும் மட்டும்தான் தெரியும், வேற யாருக்கும் தெரியக்கூடாது அப்படிங்கிறது தெரிஞ்சு. இப்ப முக்காலத்தையும் அறியக்கூடிய சக்தி இப்ப யார்கிட்ட இருக்கு, சகாதேவன் கிட்ட இருக்கு. இது கிருஷ்ணனுக்கு நல்லாவே தெரியும். யாருக்கு யாருக்கும் தெரியும், கிருஷ்ணனுக்கும் சகாதேவனுக்கும் மட்டும்தான் தெரியும், வேற யாருக்குமே தெரியாது. ஒரு தருணத்துல த- பாஞ்சாலி வந்து அவமானப்படுத்தப்படுறா. இவங்க எல்லாருமே வனவாசம் போறாங்க. வனவாசம் முடிச்சுட்டு வந்துடுறாங்க. வந்து துரியோதனுடைய அவையில தனக்கு வந்து தங்களுடைய ராஜ்யமான இந்திரபிரஸ்தத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அவன் தரவே மாட்டேங்கிறான். அடுத்து யாரை அனுப்ப போறாங்க அப்படின்னா கிருஷ்ணனை தூது அனுப்ப போறாங்க. பெரியப்பாவான திருதராஷ்டிரன்ட்ட இருந்து ஒரு தூது வருது. அதுவும் யாருக்கும் தெரியாம வருது. என்ன தூதுனா, அப்பா என் இந்த போர்லாம் வேணாம், இதோட முடிச்சுக்கங்க, நான் என் பையன்கிட்ட சொல்லி ராஜ்யத்தை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. சரி, அங்க இருந்து ஒருத்தர் தூது வந்தாச்சு. அப்ப இங்க இருந்து ஒருத்தர் போகணும், யார் போறது அப்படின்னு சொல்லி கேட்க போகும்போது என்ன நடக்குது அப்படின்னா, இப்ப இந்த கட்டத்துல வந்து இந்த மகாபாரத போர், அதாவது அவங்க கொடுத்துட்டாங்கன்னா பிரச்சனை கிடையாது, கொடுக்கலன்னா போர் பண்ணணும், சண்டை போடணும் அப்படிங்கிற முடிவுல இருக்காங்க. அப்பதான் ஒவ்வொருத்தர்கிட்டயா கிருஷ்ணன் கேட்கிறாரு. பெரிய தந்தையான திருதராஷ்டிரன்ட்ட இருந்து ஒரு தகவல் வருது. அதாவது சண்டையெல்லாம் வேணாம்ப்பா, என் பையன் வந்து உங்கள்ட்ட எல்லாம் சண்டை போட்டான்னா அப்புறம் ராஜ்யமே இல்லாம போயிடும், இது பெரிய ஒரு இதாயிடும், அதனால சண்டையெல்லாம் வேணாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தந்தி வருது அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்களேன். ஒரு கடிதம் வருது. இதை கேட்டோடனே உடனே யுதிஷ்டிரன் என்ன சொல்றான், என் பெரியப்பா கிட்ட இருந்து இப்படி ஒரு தகவல் வந்துருச்சு, அதனால நான் வந்து சண்டையெல்லாம் போட மாட்டேன், போய் நமக்கு உண்டானதை நீங்க வாங்கிட்டு வந்துடலாம், அதுக்கப்புறம் நம்ம வேலையை பார்த்துக்கலாம், அவங்க அவங்க வேலையை பார்க்கணும், நம்ம நம்ம வேலையை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. ஆனா யாரு தூது போறது அப்படிங்கிறது தெரியல. இப்ப கிருஷ்ணன் நானே போறேன் அப்படிங்கிறத ஒத்துக்கிறாரு. இப்ப ஒவ்வொருத்தர்கிட்டயா அந்த தூதுக்கு உங்களுடைய பதில் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. எப்படியும் இவங்களுக்கு தெரியும், துரியோதனன் அவங்களுக்கான பங்கு கொடுக்க மாட்டான் அப்படிங்கிறது இவங்களுக்கு தெரியும். இப்ப வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, போய் தர்மன்ட்ட கேட்கிறான். தர்மன், நீ என்னப்பா சொல்ற, நீ இந்த போருக்கு என்ன சொல்ற அப்படின்னு சொல்லி முதல் தர்மன்ட்ட கேட்கிறான். தர்மன்ட்ட கேட்டோடனே அவன் என்ன சொல்றான், எனக்கு இந்த சண்டையில எனக்கு எந்த விருப்பமும் கிடையாது, அதுவும் குறிப்பா இந்த போரால பல லட்சக்கணக்கான மக்கள் வந்து ரொம்பவே அவதிப்படுவாங்க, அதனால இதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்றான். அடுத்து பீமன் கிட்ட போய் கேட்கிறாரு. பீமன் என்ன சொல்றாரு அப்படின்னா, பீமன் என்ன சொல்றாருன்னா, என்னுடைய கதையாலேயே அவனை அடிச்சு கொன்றுவேன், யார, துரியோதனனை அடிச்சு கொன்னுட்டு நம்ம ராஜ்யத்தை நம்ம மீட்டுக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து அர்ஜுனன். அர்ஜுனனை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்குமே தெரியும், வில் வித்தையில ரொம்பவே தே கை தேர்ந்தவன். என்னுடைய வில் பானங்களால, அதாவது அம்பு பானங்களால அவனை வந்து நான் கொன்னு நம்மளுடைய ராஜ்யத்தை நம்ம எடுத்துக்கலாம், இதுக்கெல்லாம் எதுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு அப்படின்னு சொல்றாங்க. போர் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அடுத்து நகுலன்ட்ட போறாங்க. நகுலனும் அதே மாதிரி ஒரு பதில சொல்றான். இப்பதான் சகாதேவன் கிட்ட யார் போறா, கிருஷ்ணன் போறாரு. கிருஷ்ணன் போய் என்ன கேக்குறாரு, அப்பா இந்த மகாபாரத போர் வருமா வராதா, என்ன சொல்ற, வ இதை தடுக்கிறதுக்கு எதுவும் வழி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க, உடனே சகாதேவன் சொல்றான், ஆதி மூலம் நான் அறியேன், நீ என்ன செய்தியோ செய்ய அப்படின்னு சொல்லி சொல்லிடுறான். உடனே கிருஷ்ணனுக்கு தூக்கி வாரி போயிடுச்சு. என்னடா உனக்கு முக்காலமும் தெரியும் தானே உன்னைய கேட்டேன், இதை எப்படியாவது தடுக்க முடியுமா, அதுக்கு ஏதாவது வழி இருக்கா, இல்ல இந்த போர் நடக்குமா, போர் நடந்தா என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்கான். ஏப்பா நீ என்ன முடிவு பண்ணிருக்கியோ அதான் நடக்க போகுது, நான் சொல்லி எதுவும் மாற போறது இல்ல அப்படின்னு சொல்லவுமே கிருஷ்ணன் சரி நீ என்னதான் சொல்ல வரேன்னு சொல்ல அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அப்புறம், இந்த போர் நடக்க கூடாது அப்படின்னா இந்த ராஜ்யத்தை கர்ணன் கையில கொடு. கிருஷ்ணன்ட்ட போய் கிருஷ்ணன் கிட்ட சகாதேவன் சொல்றாரு, உன் அண்ணனோட சபதம் என்ன பண்றது, அவன் வந்து துரியோதனனுடைய தொ தொடையில அடிச்சு கொல்லுவேன்னு சொல்றானே, அவனை என்ன பண்றது, இங்க வந்து பாஞ்சாலி வந்து தலைவிரி கோலமா அலையிறாளே என்ன பண்றது அப்படிங்க. அவன் ராஜ்யம் கொடுத்தா என்ன, கொடுக்காட்டி என்ன, இவ தலையை விரிச்சு போட்டா எனக்கு என்ன, போடாட்டி எனக்கு என்ன, எவன் ஆண்டா என்ன, ஆளாட்டி எனக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவான். என்னடா சொல்ற நீ, தயவு செய்து தெளிவா சொல்லுடா, எனக்கு ஒன்னும் புரியல அப்படிங்க. நீ என்ன செய்யறன்னா அதே மாதிரி இந்த ராஜ்யம் எல்லாத்தையும் கர்ணனோட கையில கொடுத்துரு, இந்த திரௌபதிக்கு மொட்டை அடிச்சிரு, முடி இருந்தா தானே விரிச்சு போட்டுட்டாலே முடிவேன்னு சொல்லுவா அப்படின்னு சொல்லிட்டு சகாதேவன் சொல்லிடுவான். என்னடா நீ இப்படி சொல்ற, இப்படிலாம் சொல்லாதடா, ஏதாவது தெளிவா சொல்லுடா, என்னடா நடக்கணும்னு. அதுதான் நான் ஏற்கனவே சொன்னேன்ல, நான் சொல்ற மாதிரி எதுவும் நடக்க போறது இல்ல, நீ என்ன நினைக்கிறியோ அதுதான் நடக்க போகுது, அப்புறம் ஏன் நீ திரும்ப திரும்ப வந்து என்னைய கேட்கிற அப்படின்னு சொல்லிட்டு சகாதேவன் கேட்பான். சரி, இந்த பாரத போருக்கு நடக்காம இருக்க என்னதான்டா வழி அப்படின்னு சொல்ல, நீ எங்கேயும் போவேணா, உன் வாயை மூடிட்டு கையையும் காலையும் கட்டிட்டு பேசாம இங்கேயே உட்காந்துரு, அதுவே போதும், பாரத போர் நடக்காது அப்படின்னு சொல்லி சகாதேவன் சொல்லுவான். சரி, அதெல்லாம் செஞ்சிடலாம், ராஜ்யத்தை எல்லாம் தூக்கி வந்து கர்ணன்ட்ட கொடுத்துடலாம், ஆனா என்ன நீ எப்படி கட்டுவ அப்படின்னு சொல்லி கிருஷ்ணன் கேட்பான். உன்னை கட்டுற வழியா எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாசமா சொல்லி கிருஷ்ணனை வந்து கால் கட் காலை கட்டி வச்சிருவான், எங்கேயும் நகராத அளவுக்கு. கிருஷ்ணன் கெஞ்சு கெஞ்சுன்னு கெஞ்சுவான், அடே விட்டு தொலைடா, நான் எதுவும் பண்ண மாட்டேன்டா, விட்டு தொலைடா அப்படின்னு சொல்லி கெஞ்சுவான். எவ்வளவோ சொல்லி அப்புறம் கெஞ்சி கூத்தாடி ஆஹ் சகாதேவன் வந்து கிருஷ்ணனுடைய கால் கட்ட அவுத்து விட்டதுக்கு அப்புறமேட்டு, இவ்வளவு நாட்கள்ல என்னைய வந்து என்ன கட்டி போட்டதவன் நீ ஒருத்தன் தான், அதனால நீ என்ன வரம் வேணும்னு சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்பான். உடனே நாங்கள் ஐவரும் இந்த பாரத போரில் வெற்றி பெற வேண்டும், உயிரோடு இருக்க வேண்டும் அப்படிங்கிற வரத்தை கேட்பான். அந்த தருணத்துல கிருஷ்ணன் அழுவான், ஏண்டா நாங்க அஞ்சு பேரும் உயிரோட இருக்கணும்னு கேட்டியே, நான் பெத்த ஐவர், நாங்கள் பெத்த ஐவர் உயிரோட இருக்கணும்னு நீ கேட்கலையேடா அப்படின்னு சொல்லி அழுவானா. அதுக்கு சகாதேவன் சொல்லுவானா, எது நடக்க வேண்டுமோ அது மட்டும்தான் நடக்கும், நான் சொல்லியோ நீ சொல்லியோ எதுவுமே மாற போறதில்ல, அதனால நாங்க அஞ்சு பேர் தான் இருப்போம்னு தெரியும், அதனால அதையே நான் கேட்டுறேன், நான் எதுவும் பெருசா இது பண்ணி என்ன நடக்கணுமோ நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவானா. முக்காலமும் அறிந்த முக்காலமும் அறிந்த சகாதேவனாலும் கூட தன்னுடைய பிள்ளைகளான ஐவரை காப்பாற்ற முடியல. என்ன ஒரு நிலைமை பாத்தீங்களா? அதே போல இந்த மகாபாரத போரை தடுக்கவும் அவனால முடியல. அப்ப மிக சிறந்த ஒரு சக்தி யார்கிட்ட இருந்துச்சுன்னா சகாதேவன் கிட்ட இருந்துச்சு. அது முழுமையா யாருக்கும் தெரியாமலே மறைக்கப்பட்டிருக்கு. முக்காலமும் ஒருவருக்கு அறியக்கூடிய சக்தி இருந்ததுன்னா அவங்க எவ்வளவு பெரிய வல்லமை பெற்றவங்களா இருந்திருப்பாங்க, அவங்களால் நினைத்த காரியத்தை எப்படியெல்லாம் சாதிச்சிருக்க முடியும். மற்றொரு மகாபாரத கதையுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரிஷபா.